ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நான் என்ன சாரி காமிக்க போறேன்னா பட்டு சாரி தான், இளம்பிள்ளை பட்டு சாரி. நான் கட்டியிருக்கோம்ல இதே மாதிரி உள்ள சாரி, ரொம்ப சாஃப்டாக அழகாக இருக்கும். இதே மாதிரி சாரியில் வேற கலர்ஸ் காமிக்கிறேன், ஓகேவா? இது வந்து இந்த கலர் பாருங்க, இந்த கலர் பாருங்க. இது பார்டர் வந்து கோல்டன், அப்புறம் வந்து இந்த கலர் தெரியல, இந்த கலர் இந்த நீலம் அதெல்லாம் மிக்ஸ் ஆகி சாம்பல் கலர் மூணு மிக்ஸ் ஆகி த்ரீ ஒன் கலர் மாதிரி இருக்குது. இதில் தெரியுதா? ஆ கலர் எப்படி இருக்குன்னு? கலர் வந்து டிஃப்ரெண்டான கலர் தான், சூப்பராக இருக்குது கலரு, சூப்பராக இருக்குது இந்த கலர் பாருங்க. இது வந்து முந்தானை பாருங்க, வந்து நீல கலர்ல கொடுத்துருக்காங்க முந்தானை. பிளவுஸும் இதே மாதிரி தான் வரும். இது பிளவுஸ் கிடையாது, இது நான் வந்து கான்ட்ராஸ்டாக போட்டிருக்கேன். நீங்கள் இதில் வந்து பிளவுஸ் சேமாக தான் வரும், ஓகேவா? சாரி கலர் வந்து இந்த கலர். ஆனால் இதில் இதில் பார்டர் வந்து சூப்பராக வச்சுருக்காங்க. இது நார்மல் பார்டர், பெரிய பார்டர் இல்லாமல் குட்டி பார்டர் இல்லாமல் நார்மல் பார்டர் மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இதில் இந்த கலர் வரும். கலர் எப்படி இருக்கு? இந்த சாரி வேணும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ம் இந்த சாரி ஒன்று. அப்புறம் நம்ம வந்து இது இது ஒரு சாரி, எல்லாமே பாக்ஸ் சாரி தான். இந்த பார்டர் பாருங்க, சூப்பராக இருக்குது. கலம்பரிக்காய் இது வந்து ஒரு மேரேஜ் வந்து பல்லாக்கு வச்சு பல்லாக்கு சாரி மாதிரி இருக்கு, தெரியுதா? பல்லாக்கு அதில் பின்னாடி மேரேஜ்க்குள்ளதுக்கு போனாங்க. இது பட்டு சாரி தான், இளம்பிள்ளை பட்டு சாரி தான். ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறேன். இது பாருங்க, வெந்தய கலர் வந்து முந்தான பிளவுஸ், ஓகேவா? கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான். இது வந்து இடையில வந்து அந்த கலர் கொடுத்துருக்காங்க. இளம்பிள்ளை பட்டு தான் இது, தெரியுதா? சூப்பரா இருக்கு சாரி. ம் இந்த சாரி வேணும்னா இது பார்டர்ல சூப்பரா இருக்கு. வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரி எது சாரி வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு எனக்கு வந்து whatsapp நம்பருக்கு நான் கீழே கொடுக்குறேன், எனக்கு கேளுங்க, ஓகேவா? இந்த சாரி இது ஒரு கலர், இது ஒரு கலர் சாரி. கலர் எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர் தான் எடுத்திருக்கோம். சூப்பராக இருக்கு கலரு. என்ன பாருங்க இந்த கலரு, இந்த வான நீல கலர் சொல்லுவோம்ல அந்த கலரு இப்படி. அதில் டபுள் செக் நான் கட்டியிருக்க கலரும் மிக்ஸு தான், சூப்பராக இருக்குது. இது ரெட்டு, ரெட்டும் இல்லாமல் பிங்க் கலர் இல்லாமல் சே வந்து மிக்ஸு கலர் மாதிரி இருக்குது. ரெட்டு இல்லை பிங்க் கலர் இல்லாமல் டார்க் பிங்க் கலர் இல்லாமல் ரெண்டு கலரும் சேர்ந்து இருக்குது. இது முந்தானை, முந்தானையும் ப்ளவுஸும் சேமு. ஓகேவா, தெரியுதா? இது வந்து பல்லு. சாரி வந்து எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது சாரி. பார்டர் கருநீல கலர் பார்டர், இந்த நீல கலர் பார்டர் எல்லாம் மிக்ஸ் ஆகி வருது. பார்டரில் பாருங்க, இந்த மயில் போட்டு மயில் இறகு போட்டு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. தெரியுதா? ம் சாரி வேண்டவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எனக்கு whatsapp நம்பருக்கு வந்து எனக்கு கூப்பிடுங்க. நீங்கள் வந்து ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் நாங்கள் காமிப்போம். வேண்டவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி ரேட்டு வந்து எண்ணூற்றி எண்பது ரூபாய் தான். ஓகேவா? எண்ணூற்றி எண்பது ரூபாய் தான் இந்த சாரீ. உங்களுக்கு இப்போ நான் கட்டியிருக்க சாரியும் அதே ரேட்டு தான். நீங்கள் வந்து வேண்டவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு கொடுங்க. இந்த சாரீ வேணுனாலும் கூட நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப நன்றி.